சத்யராஜா அதில் VK. Ramasamy இருப்பான் சில நேரம்.
பயமா?
ஆ சரி,
தெரிஞ்சுடா பாப்போம், தெரிஞ்சுடா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற என்ன முடியுமா நடக்குமா இன்னும்?
அந்த பையன்கிட்ட கொடு.
அடக்குனா அடங்குற ஆடாதி இழுத்ததோ பிரிகிற நூலாதி கதையெல்லாம் மதிக்கிற ஆடாதி விடியல திருப்பியும் காபாலி காபாலி.
அப்படியே கொடு, பறக்க விட்டுருவான், பறக்க விட்டுருவான். இப்படி கொடு.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமே, நல்லா கை தட்டி உற்சாகத்தோடு.
கிழிச்சா தொலைஞ்சிரும், பறக்க விட்டுருவான்னு. அப்படியே போட்டு கிழிச்சா பறந்துரும்.
மகிழ்ச்சி.
கிழிச்சியன்னா பறந்து போயிடும்.
கருணையை மறு, கவலைகளை அறு, இதயத்தில் ஒரு இறுக்கம் வரும் பொருள் யாவும் இங்கே மாயம் மாயம். உன் வீரம் எங்கும் சீறி பாயும், நம் தேசம் எங்கும் கோஷமேறும், புது வார்த்தை என்று புது மாற்றம் காட்டும். நான் வந்துட்டேன்னு சொல்ல, திரும்ப வந்துட்டேன்னு. 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்ல.
சொல்லு
கபாலிடா. விடுதலை அதை விடையென நினை, பயத்தைய முறை பகல் கனவை உடை, வீரம் தியாகம் மோது மோது உன் தோழி தியாகம் மாறு மாறும். இனி தேசம் எங்கும் ரோஷமேறும், புது வார்த்தை எங்கும் புது மாற்றம் தாண்டும். கபாலி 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 கபாலி. கைகளை தட்டி உற்சாகத்தோடு நெல்லை ரஜினி சுந்தர் அவருடைய சிறப்பானதொரு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக. எனக்காக இன்னொரு வாட்டி ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன், இப்படி வாங்க.
மழை வருது.
அதை அந்த கபாலி டைலாக் ஒரு வாட்டி சொல்றேன், அப்படியே அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவீங்களா?
இது இங்கே இருக்கட்டும், அடுத்த கொஸ்டின் எழுதி கொடுங்க.
அப்படி நல்லா கை தட்டலாமா எல்லாரும் சேர்ந்து?
என்ன இது இருக்கட்டும், அடுத்த தடவை கொஸ்டின் கேட்பாங்களே எழுதி கொடு.
ரெடியா? யாரா அந்த கபாலி? வர சொல்றான் அவனை.
இருக்கட்டும். மழை வந்துட்டு கபாலிக்கு வேலை மழை வந்துட்டு.
தமிழ் படங்கள்ல இங்க மறு வச்சுக்கிட்டு மீசைய முறுக்கிக்கிட்டு.
லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உண்மை குனிஞ்சு சொல்லு கேசமா அப்படின்னு நிப்பாங்க.
மழை பெய்யுது பாரு. அந்த நோட்டங்க
அந்த மாதிரி கபாலி நினைச்சியடா, கபாலிடா. 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
இன்னும் இருக்கு, இன்னும் கொடுக்கல கொடுக்கல.
அந்த தூணிலேயே வேலை செய்தவங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் முன்னாடி வந்து நிக்கிறான்.
அதோட சேர்த்து விடுங்க. ஆமாம், நீங்கள் தானே தந்தியா இதில் எடுத்து கொண்டு கொடுங்க.
<laughs> கோழிக்கறி கோழிக்கறி.
என்னங்க என்னங்க இது இருக்கட்டும், பிற எழுது இல்லை கொடுங்க.
நன்றி. கைகளை தட்டி உற்சாகத்தோட சிறப்பான ஒரு பாடலை தொடர்ந்து மிகவும் அருமையாக பெர்ஃபார்ம் பண்ண
Super super super.
நான் இப்பமெல்லாம் பார்க்க இதை கொண்டு கொடுங்க.
அன்பண்ணன் ரஜினி சுந்தர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான
அடுத்த தடவை கொண்டு கொடுத்துட்டு வா.
அண்ணனை பத்தி சொல்லி ஆகணும். இந்த வாய்ஸ் இல்லை, எந்த வாய்ஸ்னாலும் அப்படியே அழகா பேசுவார்.
பத்தியா
நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாமா அவருக்கு?
ஏடா
சத்தமா. ஆமா, கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு 3 மணி நேரம் மழை வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு வருது.
என்ன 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 இது இருக்கட்டும், என்ன இதையும் கொடு.
எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? சத்தமா, கமான்.
ஏ கொடுங்களேன்டா போடா.
நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான பாடல்
என்ன இதையும் கொடுத்துரு.
அன்பண்ணன் சுஜித் அவர்களோடு இணைந்து.
ஏன் நனைஞ்சிரும், கொடுங்க சீக்கிரம். 4 பாட்டு முடிக்கக்குள்ளே கொடுக்கணும். குடுடா. என்ன பாருங்க, இன்னும் கொஞ்சம் தாள் இருக்குது, பெற எழுத என்ன இருக்குது. என்ன அடுத்த கொஸ்டினுக்கு கொடுக்கணும். அப்போ நான் எந்திரிச்சா இடம் போயிடும், இடம் போயிரும்ல. எனக்கு காலுக்கு எழுதிட்டு
மீண்டும் சிறப்பான ஒரு அதிரடியான ஆர்ப்பாட்டமான பாடலின் வரிசையில் சிறப்பு பாடலை தொடர்ந்து இது உங்களுக்காக அருண் மற்றும் மீனா இணைந்து வழங்கும் பாடலாகும்.
மழை பெய்யுது, மழையெல்லாம் பெய்யுது. போ, மழையில் நனைஞ்சி எவ்வளோ பாப்பா. இதான்.